நிதீஷ்குமார் விலகல், காங்கிரசுக்கு திடீர் ஆதரவு, பீகாரில் மாறும் ஆட்சி மாற்றம். அதாவது பீகார் சட்டப்பேரவையை கலைக்க அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றியதைத் தொடர்ந்து ஆளுநர் ஆரிஃப் முகமது கானை முதல்வர் நிதிஷ்குமார் சந்தித்தார். நாளை முதல் அவரது பதவியை ராஜினாமா செய்கிறார். நடந்து முடிந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றது. மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூத்தி இரண்டு இடங்கள் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்தன. இதையடுத்து புதிய அரசை அமைக்கும் முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் ஒரு கட்டமாக பதவி விலகும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் கடைசி அமைச்சரவை கூட்டம் நேற்று பாட்னாவில் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் சட்டப்பேரவையை கலைக்க முதல்வர் நிதிஷ்குமாருக்கு அதிகாரம் அளித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டம் சுமார் பத்து நிமிடங்கள் நடந்தன. இந்த கூட்டத்தில் சட்டப்பேரவை கலைக்கும் தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டம் குறித்து ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் மூத்த தலைவரும் பீகார் நாடாளுமன்ற விவகார அமைச்சருமான விஜய் சௌத்ரி கூறுகையில், பீகாரில் புதிய அரசு பதவியேற்க வசதியாக தற்போதைய சட்டப்பேரவையை கலைக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் மகத்தான வெற்றிக்கு காரணமான முதல்வர் நிதிஷ்குமாருக்கு நன்றி தெரிவிக்கும் மற்றொரு தீர்மானத்தை அமைச்சரவை நிறைவேற்றியது. நிதிஷ்குமார் தலைமையில் பீகாரில் கூட்டணியின் சிறந்த செயல்திறன் இதுவாகும். இது பீகார் அரசின் தொலைநோக்கு கொள்கைகளால் சாத்தியமானது என்றார். அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு முதல்வர் நிதிஷ்குமார் உடனடியாக கவர்னர் மாளிகை சென்று ஆளுநர் ஆரிப் முகமது கானை சந்தித்து அமைச்சரவையின் முடிவு குறித்து அவருக்கு தெரிவித்தார். அவருடன் துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி, தலைமைச் செயலாளர் பிரத்யாய அம்ரித் ஆகியோர் சென்றனர். பீகாரில் புதிய அரசு பதவியேற்க வசதியாக நாளை தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வதாக நிதிஷ்குமார் அப்போது ஆளுநர் ஆரிஃப் முகமது கானிடம் தெரிவித்தார். இதை அவரும் ஏற்றுக்கொண்டார். முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் கட்சி புதிய எம்எல்ஏக்கள் கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் சட்டப்பேரவை கட்சி தலைவராக மீண்டும் நிதிஷ்குமார் தேர்வு செய்யப்பட உள்ளார். இதற்கிடையே புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம் இன்று பாட்னாவில் நடைபெற உள்ளது. தனிப்பெரும் கட்சியாக பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் எண்பத்தி ஒன்பது இடங்கள் வென்ற பாஜக இதுவரை புதிய முதல்வர் தேர்வு குறித்து எந்தவித தகவலும் தெரிவிக்கவில்லை. பீகார் பாஜக தலைவர் திலீப் ஜெய்ஸ்வால் கூறுகையில், புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்கள் சட்டப்பேரவை கட்சி தலைவரை தேர்ந்தெடுக்க இன்று கூடுவார்கள். பெரும்பாலும் புதிய அரசின் பதவியேற்பு விழா நவம்பர் இருபது அல்லது நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும்.
பதவியேற்பு நிகழ்விற்காக ஏற்பாடுகள் பாட்னாவில் காந்தி மைதானத்தில் நடந்து வருகின்றன. இந்த விழாவில் பிரதமர் மோடி மற்றும் ஒன்றிய அமைச்சர்கள் உள்பட தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல உயர்மட்ட தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தெரிவித்தார். எதிர்க்கட்சி தலைவராக தேஜஸ்வி யாதவ் தேர்வு. பீகார் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக தேஜஸ்வி யாதவ் தேர்வு செய்யப்பட்டார். ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி எம்எல்ஏக்கள் கூட்டம் நேற்று பாட்னாவில் நடந்தது. அந்த கூட்டத்தில் கட்சியின் சட்டப்பேரவை குழு தலைவராக தேஜஸ்வி யாதவ் தேர்வு செய்யப்பட்டார். இந்த கூட்டத்தில் லாலு பிரசாத், அவரது மனைவி ராப்ரி தேவி, தேஜஸ்வி சகோதரி மிசா பாரதி, மூத்த தலைவர் ஜெகநாத் சிங் ஆகியோர் பங்கேற்றனர். எந்த ஒரு சட்டப்பேரவையிலும் எதிர்க்கட்சி தலைவராக அங்கீகரிக்கப்பட அவையில் மொத்த உறுப்பினர்களில் குறைந்தது பத்து சதவீதத்தை பெற வேண்டும். பீகார் தேர்தலில் ஆர்ஜேடி இருபத்தைந்து இடங்களை பெற்றது. இதையடுத்து தேஜஸ்வி யாதவ் பீகார் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்படுவார். தேஜஸ்வியை வெற்றி பெற வைக்க போராடிய பாஜ தேர்தல் ஆணையம் தேஜஸ்வி யாதவின் வெற்றியை உறுதி செய்வதற்காக இந்திய தேர்தல் ஆணையமும் பாஜகவும் போராடியதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் உதித் ராஜ் நேற்று குற்றம் சாட்டினார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் லாலு பிரசாத் குடும்பத்தின் பாரம்பரியமிக்க ராகோபூர் தொகுதியில் போட்டியிட்ட தேஜஸ்வி யாதவ் இருபத்தி மூன்று சுற்று வரை சுமார் பத்தாயிரம் ஓட்டுகள் பின்தங்கியிருந்தார். ஆனால் கடைசி ஏழு சுற்றில் அனைத்தும் மாறியது. இறுதியில் பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு வித்தியாசத்தில் தேஜஸ்வி வெற்றி பெற்றார். இது குறித்து உதித்ராஜ் கூறுகையில், தேஜஸ்வி யாதவ் தேர்தலில் வெற்றி பெறவில்லை. ஆனால் பாஜக மற்றும் இந்திய தேர்தல் ஆணையம் அவரது வெற்றியை உறுதி செய்தனர். ஏனெனில் அவர் மாலை வரை பின்தங்கியிருந்தார். பீகார் தேர்தலை நியாயமான தேர்தல் என்பதை வெளி உலகத்திற்கு காட்ட தேஜஸ்வி யாதவ் வெற்றி பெறுவதை உறுதி செய்தனர். எஸ் ஐ ஆர் மற்றும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாஜக வெற்றியை பெறுவதற்கான கருவிகளாக பயன்படுத்தப்படுகின்றன. அவை இந்திய அரசியலமைப்பை அழித்துவிடும். தேர்தல்கள் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டன. அங்கு என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும் என்றார். மஞ்சி உபேந்திர குஷ்வாகா தர்மேந்திர பிரதானுடன் சந்திப்பு. பீகாரில் புதிய அரசு அமைப்பதற்கு முன்பு ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா தலைவரும் ஒன்றிய அமைச்சருமான ஜிதன் ராம் மஞ்சி மற்றும் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா தலைவர் உபேந்திர குஷ்வாகா ஆகியோர் டெல்லியில் நேற்று பீகார் பாஜ தேர்தல் பொறுப்பாளராக இருந்த ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை அவரது இல்லத்தில் தனித்தனியாக சந்தித்தனர். அப்போது பீகார் பாஜக அரசியல் விவகார பொறுப்பாளர் வினோத் தவ்டேவும் உடனிருந்தார். இந்த நிலையில் பாஜக முதல்வர் பதவி கேட்பதாக தகவல் வெளியான நிலையில் நிதிஷ்குமாரை பதவி ஏற்பது உறுதியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் ஜேடியுவை விட அதிக அமைச்சர் பதவியை கேட்டு பெற்றுள்ளது பாஜக.
ஆறு எம்எல்ஏக்களுக்கு ஒரு அமைச்சர் வீதம் பாஜக எம்எல்ஏக்கள் பதினாறு பேர் அமைச்சர்களாக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்றனர். ஜேடியு தரப்பில் பதினாலு பேரும் லோக் ஜன சக்தி கட்சியின் சார்பில் மூன்று பேர் அமைச்சர்கள் பதவியேற்கலாம் என சொல்லப்படுகிறது. மேலும் பாஜக தரப்பில் இரண்டு துணை முதலமைச்சர் பதவிகளும் கேட்டு பெறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகார் சட்டசபை தேர்தல் முடிவில் ஜேடியு பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருநூத்தி இரண்டு இடங்களில் வென்று அபார வெற்றியை ருசித்துள்ளது. எதிரணியாக ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியோ வெறும் முப்பத்தைந்து இடங்களை பெற்றது. இதனால் பீகாரில் என்டிஏ அரசு அமைவது உறுதியான நிலையில் பதவியேற்பு விழாக்கான பணிகள் தீவிரமடைந்துள்ளன. தேர்தல் வெற்றிக்கு பிறகு பாஜக மற்றும் ஜேடியு தலைவர்கள் பல்வேறு கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். நேற்று பாட்னாவில் மத்திய அமைச்சர் நித்யானந்த ராய் உள்பட பாஜக உயர்நிலை தலைவர்கள் அனைவரும் நிதிஷ்குமாரை சந்தித்து விரிவான ஆலோசனையில் ஈடுபட்டனர். இதே நேரத்தில் மற்ற கூட்டணி கட்சிகளான லோக் ஜனசக்தி, இந்திய அவாம் மோர்ச்சா உள்ளிட்ட கட்சிகளும் அமைச்சர் பதவி பங்கீடு பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மகாராஷ்டிரா பாணியில் பீகாரில் அதிக இடங்களில் வென்றதால் பாஜக முதல்வர் பதவி கேட்டதாக தகவல் வெளியானது. ஆனால் பீகாரில் மிரட்டினால் மத்திய அரசுக்கு பிரச்சனை வரும் என்பதால் நிதிஷ்குமார் தான் முதல்வர் என பாஜகவும் சொல்லிவிட்டது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.